ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி உங்களுக்கு முந்திரி பருப்பு பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பென்னே பாஸ்தா எடுத்திருக்கேன். இந்த பாஸ்தா வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வேகிறதுக்கு கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கும். அதனால் வந்து நல்லா தண்ணி கொதித்த பின்னாடி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த கம்பெனி பாஸ்தாவாக இருந்தால் க அந்த அந்த கம்பெனியோட அந்த கவருக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு எத்தனை நிமிஷம் வந்து அது வெந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் லேட் ஆகும், இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் அந்த மாதிரி வேரி ஆகும் ஒவ்வொரு கம்பெனிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் கொதிக்கிற சுடு தண்ணியில் போட்டுட்டேன். நல்லா கலரி விட்டுக்கோங்க, இல்லைனா வந்து கட்டி கட்டிக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நான் பிங்க் சால்ட்டு போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான சால்ட்டை நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயும் விட்டுக்கலாம், ஒட்டாமல் வரும். இப்போ நீங்கள் வேக விட்டுருங்க, அது நல்லா வேகட்டும். நல்லா உங்களுக்கு வெந்து நல்லா பெருசு பெருசாக ஆகும். ஓரளவுக்கு நீங்கள் திட்டமாக எடுத்துட்டிங்கன்னா ஆற ஆற மறுபடியும் ரப்பர் மாதிரி மாறிடும். அதனால் நல்லாவே வேகட்டும், பயப்படாதீங்க, இது குழையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம அந்த தண்ணியை வடித்து எடுத்துடலாம். இதை நீங்கள் மறுபடியும் தண்ணி விட்டு அலசணும்னு அவசியம் இல்லை. வேணும்னாலும் நீங்கள் தண்ணி கொஞ்சம் பச்சை தண்ணி விட்டு அலசி நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் கூட நீங்கள் ஒரு பச்சை தண்ணி விட்டு அலசிக்கலாம். இது வந்து நான் எண்ணெய் விட்டு வேக வச்சதுனால இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நான் ஆற வச்சுக்கிறேன். இப்போது இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வெங்காயம் ஒன்று, பூண்டு வந்து ஒரு ஆறு, தக்காளி ரெண்டு, முந்திரி பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, பட்டை நாலு லவங்கம். இதுதாங்க இதுக்கு தேவையானது. முந்திரி பருப்பு ஒரு பதினஞ்சு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது இல்லை பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம் இருக்கிற மாதிரி. இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டேன். இப்போது நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதை நம்ம இப்போது வதக்க போகிறோம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். முதல்ல வந்து மிளகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். லைட்டாக வந்து ரொம்ப தீஞ்சிட போது லைட்டாக வந்து மிளகும் பொ பொரிய ஆரம்பிக்கும், முந்திரி பருப்பும் லைட்டாக செவர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் போட்டுக்கலாம். தீயக்கூடாது, அந்த ஒரு மாதிரி கச கசப்பாக ஒரு மாதிரி டேஸ்ட் வரும். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, இது ரொம்பலாம் நாங்கள் நான் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவு கண்ணாடி பதம் வந்தால் கூட போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். முந்திரி பருப்பு தீயக்கூடாது.
வெங்காயம் வதக்கிட்டு தக்காளியும் போட்டுக்கலாம். நம்ம ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வந்து வதங்கும். கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வதங்கும், அவ்வளோதான் வித்தியாசம். இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா செவந்து வல வ வதங்கணும். அந்த தக்காளி கொஞ்சம் வதங்கணும். பாருங்கள், வதக்கியாச்சு, அவ்வளோதாங்க. இதை எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைக்க போகிறோம். நல்லா சில்லுன்னு ஆறணும். இப்போ நம்ம ஜாரில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா முந்திரி பருப்பு அதில் இருக்கும். பாருங்கள், இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சிடலாம். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். அதை ரொம்ப தேவையான அளவு எண்ணெயும் விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா நெய்யோ இல்லை பட்டர் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து எண்ணெய் தான் வந்து விட்டுக்க போகிறேன். இப்போது நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு பட்டை, நாலு லவங்கப்பூ சேர்த்துக்கலாம். இது லைட்டாக பொரிஞ்ச போதும், தீயக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டை எடுத்து இதில் கொட்ட போகிறோம். கொட்டி நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கணும். அந்த எண்ணெய் கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெய் கசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதங்கணும் பேஸ்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு முந்திரி பருப்பில் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இரநூறு கிராம் pasta எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் பாஸ்தாவுக்கு இந்த இன்க்ரீடியண்ட்டு போதுமான அளவு. நீங்கள் அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து ஒரு மாதிரி நல்லா வந்து ஆரஞ்சு கலராக வரும். எல்லோ ஆரஞ்சு மிக்ஸ் ஆன கலரில் வரும், நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்துடுச்சுன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். கொதிக்கணும். கொதித்த பின்னாடி நம்ம அதில் தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச பாஸ்தாவை, ஆற வச்ச பாஸ்தாவை நம்ம போட்டு கலரிக்கலாம். இதுக்கு வேறு எந்த மசாலாவும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். காரத்துக்கு வந்து நம்ம மிளகு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து வேறு எந்த மசாலாவும் வேணும்னா காரம் பத்தலைனா மிளகே ஆட் பண்ணிக்கோங்க, மிளகுத்தூள். நான் வந்து க்ரஷ் பண்ணி போட்டேன் வந்து மிளகுத்தூளை. சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் சர்க்கரை தான் போடணும். ரொம்ப சும்மா லைட்டு டேஸ்ட்டுக்காக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும்.
காரத்துக்கு நீங்கள் வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணிக்காதீங்க. குழந்தைங்களுக்கு அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும், பிடிக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். இதை நம்ம லஞ்ச் பாக்ஸாகவும் பிளான் பண்ணிக்கலாம், ஸ்நாக்ஸ் பாக்ஸாகவும் பிளான் பண்ணிக்கலாம். இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டு, நைட்டு டின்னர், இல்லை நம்ம வெளியில் எங்கேனா போயிட்டு வந்து டக்குன்னு செய்கிறதுக்காக கூட இதை நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், காரம் இல்லாமல் இருக்கும். காரம் உங்களுக்கு வேணும்னா மிளகு இன்னும் கூட கொஞ்சம் வந்து போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.